பால் திரிந்து தயிரா மாதிரி, தயிரில் தண்ணி ஊற்றி மோரா மாத்துற மாதிரி அதிகமான சமஸ்கிருதம் கலந்து கன்னட மொழியும் தெலுங்கு மொழியும் மலையாள மொழியும் உருவானது வரலாறு. மலையாளிகள் அதை ஏற்றுக்கொள்வாங்க. தெலுங்கருக்கு அந்த வரலாறு சில பேருக்கு தெரியும், சில பேர் மறுப்பான். ஆனால் கன்னடருக்கு அந்த மனசில் ஈகோ, அந்த சீமானவர்கள் சொல்லியிருந்தாங்க, அந்த ஈகோ தான் கன்னடருக்கு தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நடிகர் கமலஹாசன் மீது கவனத்தை திருப்பி இந்த பிரச்சனையை தக்லை படத்தை நாங்கள் வெளியிட விட மாட்டோம், தடை செய்வோம். சரி, தக்லை படத்தை நீ வெளியிட விட மாட்ட, நீ தடை பண்ணிடுவ, அந்த படம் ஓட்டிகிட்டு வரும், ஒவ்வொரு வீட்லேயும் போய் நிற்பீங்களாடா? ஒவ்வொரு வீட்லேயும் போய் தக்லைப்பை பார்க்காதீங்க அப்படின்னு போய் நிற்பீங்களா? அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு, தக்லை படத்தை கர்நாடகாவில் வெளியிடல, பெங்களூர்ல இல்லைன்னா ஓசூர்ல வந்து பார்த்துட்டு போக போகிறான். படம் நல்லா இருந்தால் எந்த ஊர்லேயும் போய் பார்ப்பான், பஸ் ஏறி போய். சரி, இன்னைக்கு தக்லைப்பை விடலை, நாளைக்கு காந்தாரா 2 வருமே, தமிழ்நாட்டில் ஓடிடுமா காந்தாரா 2? நீ தக்லைப்பை தடை பண்ணிடுவ, சரி, காந்தாரா 2 தமிழ்நாட்டில் எல்லா தேட்டர்லையும் போட்டு ஓட்டிடுவேன். இல்லை கர்நாடகாவுடைய தயாரிப்பாளருடைய படம் தமிழ்நாட்டில் வந்துருமா? இந்த ஜனநாயகன் கூட கர்நாடகா தயாரிப்பாளர் படம் தான் தமிழ்நாட்டில் வந்து திரைக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் எந்த மாதிரியான அயோக்கியத்தனம் பாருங்க. ஒரு கருத்துக்கு நான் படத்தை ஓட விட மாட்டேன் அப்படின்னா காவிரியில் தண்ணி கேட்டதற்கு ஒவ்வொரு முறையும் தமிழர்கள் அடிக்கப்பட்டாங்களே, அப்போ நீங்கள் அதுக்கு மன்னிப்பு கேட்டீங்களா? வாட்டாள் நாகராஜ் மன்னிப்பு கேட்பானா? கர்நாடகாவுடைய கன்னட அமைப்புகள் மன்னிப்பு கேட்போமா? முதலமைச்சர் ஸ்டாலினுடைய உருவத்தை அடிச்சிங்களா? நாயில கழுத்து அவர் படத்தை போட்டுவிட்டீங்களா? அப்போ மன்னிப்பு கேட்டீங்களா? கேபிஎன் பேருந்தை கொளுத்துனாங்களா, மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? கர்ப்பிணி பெண்ணை தாக்குனாங்களா, மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? தமிழ் எண்கள் போட்ட லாரிகள் போனால் அந்த லாரிகளை அடித்து லாரி டிரைவரை கையை பின்னால் கட்ட வச்சு அவனை அடித்தாங்களே, அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? தமிழ் எண்கள் போட்ட பலகைகளை தமிழ் எழுத்து எழுதிய கடைகளை அடித்து உடைச்சாங்களா, மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? தமிழில் எழுந்த கல்வெட்டுகளை சாலையோரம் இருக்கக்கூடிய எண்கள் எழுத்துக்களை அழிச்சாங்களே, அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? தமிழில் பேசினா அடிச்சாங்களே, மன்னிப்பு கேட்டிருக்காங்களா?